டேய் நண்பா, நீ ஏன் சோகமா இதில் இருக்கே? டேய், கொஞ்ச நாளாகவே குடும்பத்தில் பல பிரச்சனைடா. செய்கிற தொழில் எல்லாமே முன்னேற்றம் இல்லை. வாழ்க்கையில் தோற்று தோற்று போகிறேன். மனசையே கஷ்டமாக இருக்குது. கடன் வேற நிறைய இருக்குது. அதுதான் வாழ்க்கையில் ஒரு நிம்மதி இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்டா. அதான் தனியாக நான் இங்கே வந்திருக்கேன்டா. டேய் நண்பா, நீ சோர்ந்து போகாத. இப்படி சோர்ந்து போய் இதுலேயே ஓரமாக நீ உட்கார்ந்துருந்தேன்னா வாழ்க்கையில் நிம்மதி இருக்காது. அடுத்த கட்டம் என்ன நல்லதாக இருக்குன்னு நினச்சி கண்டிப்பாக நீ முயற்சி பண்ணு. நல்ல வேலையும் கிடைக்கும், உன் கடையெல்லாம் மாறும், நிம்மதியாக இருப்படா. டேய், என்ன சோகமாக நடக்கே, என்னாச்சு? டேய், அதை ஏன் கேட்குற? நிம்மதியே இல்லாத வாழ்க்கையே இருக்குது. மொத்தத்தில் கஷ்டம்தான் நெருங்கி என்னையே சூழ்ந்துட்டு இருக்குடா. நிம்மதியாக தூங்க கூட முடியல. வீட்டில் இருந்தாலும் ரூமுக்குள்ளே அடைச்சி போட்டுறே மாதிரி இருக்குது. என்ன வாழ்க்கைன்னே தெரியலடா. இதுக்கெல்லாம் நீ வாழ்க்கையில் சோகமாக இருப்பியா? இன்னும் சாதிக்க வேண்டிய எவ்வளோ இருக்குது. இதெல்லாம் நினச்சி நீ மனசு வேதனைப்படாத, சரியா? சந்தோஷமா போ நீ. டேய், ரவி பையில பார்த்தேன் கேட்டியா, அங்கோடி வந்துட்டு இருந்தான், சோகமாக இருந்தான். என்னடா சோகமாக இருக்கேன்னு கேட்டேன்னா, அவனுக்கு ரொம்ப கஷ்டத்துலையும் பண நெருக்கடியிலையும் இருக்கேன். அவனுக்கெல்லாம் இது தேவைதான் கேட்டியா. அவன் எல்லாம் மேலே போயிட்டானா பெரிய ஆளாயிடுவான். அதனால அவன் கஷ்டத்துலையும் நெருக்கடியில இருக்கிய நல்லதான். நான் சும்மா பேரு ஆறுதல் படுத்திய மாதிரி இதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லைன்னு சமாளித்து விட்டேன். ஒப்போ, இவனுக்கு மட்டும்தான் பெரிய கஷ்டம் இருக்குது. ஆளை கண்டாலும் அவனுக்கெல்லாம் கஷ்டம் இருக்கே நல்லதான் கேட்டியா. அவன் அடுத்த கட்டத்துக்கு போகக்கூடாது, அவன் இப்படி தான் இருக்கணும். அவன் முன்னேறவே கூடாது. முன்னேறமா இருந்தானா சந்தோஷமா இருக்கும் கேட்டியா. டேய், ஒரு விஷயம் மட்டும் நீ தெரிஞ்சிக்க. ஒருத்தன் வந்துட்டு அவனோட சோகத்தை உன்னிட்ட சொல்றான்னா அதுக்கு நல்ல மாதிரி ஆறுதல் பண்ணிட்டு அடுத்து அவன் நல்லா இருக்குன்னு நீ நினைச்சிக்க. அவன் இப்ப கஷ்டப்படுறான், அவன் அடுத்து வந்துட்டு அவன் நல்லா வரணும், நல்லா வேலைக்கு போய் நல்லா சம்பாதிக்கணும், அப்படி ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் தாட்டாட்டு நீ நினைச்சேன்னா உன் வாழ்க்கையில நிம்மதி இருக்கு. இது வந்துட்டு அடுத்தவன் எப்படியும் போட்டு அவன் வந்துட்டு இப்படி இருக்கே தான் நல்லது, அவன் முன்னேறக்கூடாது அப்படின்னு நீ நினைச்சிட்டு இருந்தேன்னா அவன் நாளைக்கு நல்ல நிலைமைக்கு வருவான். நீ கீழே தான் இருப்ப, மேலே போகவே மாட்ட. ஏன் தெரியுமா? இந்த பிரபஞ்சத்துல ஒண்ணு மட்டும் தெரிஞ்சிக்க, நீ வந்துட்டு ஒருத்த முன்னேறக்கூடாது, அவன் வாழ்க்கையில நல்லா வரக்கூடாதுன்னு நீ நினைச்சாலே நீ கீழே தான் கிடப்பே தவிர என்னைக்குமே உன் வாழ்க்கையில ஒரு வெற்றி கிடையாது. நீ தோத்துட்டே தான் இருப்ப. இப்ப வேணா உனக்கு அடுத்தவங்கள வந்துட்டு அவனை வந்து குறை சொல்லி ரொம்ப அவனை மட்டம் தட்டி நீ பேசும்போது உனக்கு சந்தோஷமா இருக்கும். ஆனா அதே இது அவன் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு பண நெருக்கடியிலே நிம்மதி இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவன் அதே இது கொஞ்ச நாள் கழிஞ்சு அவன் நல்லா சம்பாதிச்சு நல்ல நிலைமைக்கு ஏறும்போது அதை நீ பார்க்கும்போது உனக்கு அப்பந்தாண்டா தோணாம், நம்ம அவனை வந்துட்டு என்னெல்லாம் வந்துட்டு கேவலப்பட்டு அவன் முன்னேறக்கூடாதுன்னு நான் குறை சொன்னேன், இப்போ அவன் நல்லா இருக்கான்னு. யாரையுமே இப்படி வந்துட்டு அவங்கள்ட்ட நேரடியாக பேசிட்டு மறைமுகமாக இருந்து அவங்கள மட்டம் தட்டியும் தாழ்த்தம் பேசாத. அப்படி பேசிட்டு இருந்தேன்னா உன் வாழ்க்கையில நீ என்னைக்குமே வந்துட்டு கீழே தான் இருப்ப, மேலே போக மாட்ட. அது மட்டும் நீ தெரிஞ்சுக்க. அடுத்தவன் நல்லா இருக்கணும், அவனும் மேலே வரணும்னு நீ நினைச்சேன்னா நீ உன் வாழ்க்கையை நிம்மதியும் சந்தோஷமா இருக்கும். அடுத்தவன் மேலே வரக்கூடாதுன்னு நினைச்சேன்னா வாழ்க்கையில நீ என்னைக்குமே சந்தோஷமா இருக்க மாட்ட. அதை மட்டும் நீ தெரிஞ்சுக்க.